மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த, இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக பகுப்பாய்வாளர் ஓய்வு பெற்ற IAS அதிகாரி BALACHANDRAN அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம் ஜீவா. வணக்கம்.
பீகார்ல என்னைக்கு இந்தியா அலைன்ஸ்க்கு ஒரு பெரிய கூட்டம் வந்துச்சோ அன்னையிலிருந்து ஒரு பெரிய மாற்றம் வந்து வடக்க வருது. தமிழ்நாடு கேரளால இல்லை, வடக்க நார்த்தில் அகிலேஷ் ராகுல் அலைன்ஸு தொகுதி பங்கீடுல எந்த பிரச்சனையும் இல்லாமல் நடந்தது. மம்தா மாதிரி இல்லை, நான் மட்டும் நிற்பேன்னு சொல்ல, ராகுல் அகிலேஷ் வந்து அவ்வளவு விட்டு கொடுத்து சாதகமான தொகுதியில் ரொம்ப மனமொத்து பிரிச்சிருக்கிறாங்க. அங்கே பீகாரில் மிகப்பெரிய கூட்டம், நிதிஷ் போனது நல்லதுங்கிற மாதிரியான ஒரு சாதகமான சூழல் வந்திருக்கு. ஆம் ஆத்மி வந்து பார்த்துருவோம், நம்ம கோவாவாக இருக்கட்டும் டெல்லியாக இருக்கட்டும் வந்து பார்த்துக்கலாம், டெல்லியில் ஒரு இடம் கூட BJP ஜெயிக்கக்கூடாது, அது மட்டும் தான் லட்சியங்கிற அளவுக்கு சொல்லிட்டாங்க. ஸோ இப்படி ஒரு கிளைமேட் வந்து பொலிட்டிக்கல் சினாரியோவாக லேமேன் கூட உணர்றாங்க. ஓ என்னடா திடீர்னு மாறுதே, பாஜகவுக்கு சார்பாக இருந்த கவுபெல்ட் மாறுதோ நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் கருத்து கணிப்புகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலே பாஜக இரட்டை இலக்கத்தில் வாக்கு பிரச்சனை வாங்க போது 5 சீட்டு பாஜக, அதாவது எந்த கூட்டணியும் இல்லாமல் பாஜகங்கிற கட்சிக்கு மட்டும் 5 தொகுதிங்கிறாங்க. எந்த தொகுதியாக இருக்குது? ஈவன் கன்னியாகுமரி மாதிரி தொகுதியில் வச்சிருந்தா கூட அவங்க எத்தனை தொகுதியில் சொல்ல போகிறாங்க? அதுவும் தனிச்சு நின்று பாஜக கன்னியாகுமரியில் வெற்றி பெற்றதில் இந்த கணிப்புகளை எப்படி பார்க்குறீங்க? நிறைய இது மாதிரி தொடர்ச்சியாக வருது. வட இந்தியாவிலையும் தொடர்ச்சியாக பாஜக தான் எல்லா இடத்துலையும் ஜெயிக்க போகுதுங்கிற மாதிரி திருப்பி திருப்பி கருத்து கணிப்புகள் சொல்கிறாங்க. நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அதில் ரொம்ப புத்திசாலித்தனமாக இந்த தடவை என்ன இப்போ நியூஸ் 18 வந்து ஒன்று போட்டாங்க. போன தடவை நியூஸ் 18 என்ன போட்டுதான் 2019 இதே மாதிரி BJP அளவுக்கு மீறிய வெற்றி பெறும்னு சொல்லி 442 தொகுதியிலே 110 அவங்க வெற்றி பெறும்னு சொல்லி ஒரு கணக்கு போட்டாங்க. அந்நியாரம் தமிழ்நாட்டில் வந்து 12 வந்து ஏடிஎம்கே ஜெயிக்கும், 16 வந்து டிஎம்கே ஜெயிக்கும்னு போட்டிருந்தாங்க. கம்ப்ளீட்டாக தப்பாக போச்சு. இப்போ மக்கள் மனசுல அவங்க அஜெண்டா செட் பண்றாங்க, அதான் மக்களை தயார் பண்றாங்க. இவங்க 400 சீட்டு மேல வாங்க போறோம்னு சொல்றதுதான் கரெக்டுன்னு சொல்லி மக்களை தயார் பண்றதுக்காக செய்யும்போது இங்க ஏதாவது கொலாட்டா பண்ணிட்டோம்னா அவங்க 30 சீட்டுக்கு மேல வாங்க முடியாது, 30 சீட்டு கூட டிஎம்கே வாங்க முடியாதுன்னு எழுதுனா இங்க உள்ளவங்க யாருமே நம்ப மாட்டாங்க. அதனால முதல்ல என்ன சொல்லிடுறாங்க, டிஎம்கே கூட்டணி தான் 30 சீட்டு, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து 9 சீட்டு தான் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இதுல வந்து 80க்கு 80 அவங்களுக்கு, 80க்கு 77 போகும் யூபியில, இதுல பீகார்ல 50க்கு 50 போகும். இது மாதிரி வரிசையா வந்து கணக்கு வந்து இப்போ ஆரம்பிக்கிறாங்க. இப்ப அந்த இதுல வந்து 2 நாளைக்கு முன்னாடி என்னைய வந்து பேட்டி இருந்தாங்க. நான் ஒரே ஒரு கேள்வி தான் கேட்டேன். நீங்க வந்து உங்களுடைய இதுல இருந்து எலக்ட்ரல் ஃபோர்காஸ்ட்ல இருந்து BJP வந்து 15% இது ஓட்டு தமிழ்நாட்டில் வாங்குங்கிறீங்க.
உங்களுடைய கால்குலேஷன் படி அவங்க 5 சீட்டு ஜெயிப்பாங்கங்கிறீங்க. ஒரு சிம்பிள் அரித்மெட்டிக். இவங்க திமுக கூட்டணி வந்து ரொம்ப வல்லமையோடு இருக்கு, அங்க எந்த பிளவும் இல்லை. அப்போ அவங்களுக்கு வந்து 42% இருந்து 45% மினிமம் வரும் அவங்களுக்கு வந்து. அதை விட்டு 40 to 42 வைங்க, 42% அவங்க வாங்கினாங்கன்னா BJP 43% வாங்கினா தான் அவங்க வந்து ஜெயிக்க முடியும்.
ஆமா.
இப்போ BJP யும் ஏடிஎம்கேயும் தனித்தனியா இருக்கு. தனித்தனியா நிக்கிற இடத்துல இவங்க வந்து எங்க இருந்து 42% வாங்குவாங்க BJP? ஏன்னா இந்த ரெண்டும் 40 42 ஆகி போச்சுன்னா மீதி 18% தானே வருது. அப்ப இவங்க வந்து என்ன ஏடிஎம்கே என்ன 18% மட்டும் தான் வாங்குவாங்களா? அது மட்டும் இல்ல, இது மாதிரி 5 தொகுதியில இவங்க 42% வாங்கினாங்கன்னா ஆவரேஜா இவங்களுக்கு வர்றது எவ்வளவுன்னு சொல்லி சொல்றாங்க. ஆவரேஜா வந்து 15% வரும்னு சொல்லியிருக்காங்க. 15% விழுக்காடு இவங்களுக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூட்டணிக்கு தான் சொல்லியிருக்காங்க, BJP கூட்டணிக்கு தான் சொல்லியிருக்காங்க. அப்ப இந்த 15% விழுக்காடுல 5 தொகுதியில 42 விழுக்காடு வாங்குனீங்கன்னா அப்ப மீதி உள்ள தொகுதியில 0 தானே வாங்கணும். இது சிம்பிள் அரித்மெட்டிக். அப்ப இது என்ன analysis? Fraud. That's only word you can say about this particular thing. இதே மாதிரி தான் மற்றது நான் சொன்னேன் அவங்ககிட்ட, என்னுடைய வார்த்தைகளை வந்து நான் வந்து இது பண்ணல, டைலூட் பண்ணல.
இல்ல.
உங்களுடைய இந்த கணிப்பே வந்து தவறான கணிப்பு, நீங்க வேணும்னே இதை பண்றீங்க. இது அதுக்காக தான் நீங்க வந்து தமிழ்நாட்டில் வந்து திமுக கூட்டணி மாபெரும் வெற்றி பெறும் நீங்க சொல்லிட்டீங்கன்னா, அப்ப அதை நாங்க வந்து ஆமா சரியா சொன்னீங்கன்னு நாங்க சொல்லிட்டோம்னா நீங்க சொல்ற மத்ததையும் நாங்க சரின்னு சொல்லணும். அதுதான் உங்களுடைய எதிர்பார்ப்பு. மக்கள்கிட்ட அப்படி ஒரு அஜெண்டாவை நீங்க செட் பண்றீங்க. இதுதான் உண்மையில நடக்குது.
ஆனால் இப்ப பாரதிய ஜனதா தமிழ்நாட்டில் வெற்றி பெற்ற நாடாளுமன்ற தொகுதி எது என்பது எல்லோருக்கும் தெரியும் தமிழ்நாட்டில். ஏன்னா திமுக அதிமுக மாதிரி 40 தொகுதிகளிலும் வெற்றி பெற்ற வரலாறு பாரதிய ஜனதாவுக்கு கிடையாது. கன்னியாகுமரி மாவட்டம்ங்கிறது அவங்களுக்கு கொஞ்சம் எளிதில் சாதகமாக இருக்க பகுதிங்கிறது எல்லாரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பகுதி. அது BJP க்கு மட்டும் இல்லை, congress உக்கும் கன்னியாகுமரிங்கிறது காமராஜர் காலத்திலிருந்து தேசிய கட்சிகள்னாலே கன்னியாகுமரி அந்த கேரளா பார்டருங்கனால சிபிஎம் உட்பட தேசிய கட்சி
188 சீட்டு 1971 திமுக ஜெயிச்ச போது மொத்தமே 14 சீட்டோ 10 சீட்டோ தான்.
174 இல்லை 174 நினைக்கிறேன், 174.
ஓகே, 174 ஜெயிச்ச போது ஸ்தாபன congress அந்நேரம் இருந்தது. காமராஜர் கீழே பொன்னப்ப நாடார் இருந்தார். அந்த ஸ்தாபன congress வாங்கின 12 சீட்டு ஏதோ, அதுல 9 சீட்டு கன்னியாகுமரியில இருந்து வந்தது. கன்னியாகுமரியில congress அவ்வளவு பலத்தை இதோட இருந்தது. இன்னைக்கும் கன்னியாகுமரியில congress வந்து அந்த அளவுக்கு பலத்தோடு இருக்காங்க, சந்தேகமே இல்லாம. நீங்க சரியா சொன்னீங்க.
இல்ல, அந்த தொகுதியில திமுக கூட்டணியில பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. ஒரு முறை ஜெயலலிதா அம்மையார் கூட்டணியிலையும் அவங்க வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அப்படியெல்லாம் பார்த்தா கூட கோவையும் கன்னியாகுமரி மட்டும்தான் பாஜக ஓரளவுக்கு அவங்களுக்கான தேர்தலை சந்தித்து ஒரு மினிமம் ஓட்டு வாங்கக்கூடிய பகுதியாக இருக்குங்கிறது என்னமோ ஆசையோலாம் கிடையாது, யதார்த்த பதிவு அதுதான், அதை யாருமே மறுக்க முடியாது. ஆனால் நீங்க சொல்றபடி 41% கன்னியாகுமரியிலும் கிடைக்காது, கோயம்புத்தூர்லையும் கிடைக்காது, திருப்பூர்லையும் கிடைக்காது, சேலத்துலையும் கிடைக்காது. அப்ப இது வந்து தமிழ்நாட்டு சினாரியோ இல்லை, ஓவராலாக இந்தியா முழுக்க உட்காந்து இப்படி இப்படி போட்டு விடு அப்படின்னு எந்த ஒரு ஆய்வும் இல்லாமல் பொத்தாம் பொதுவாக அது பண்ணி விடு, அங்கே திமுக தான் ஜெயிக்கும், சரி ஓகே BJP கொஞ்சம் கிடைக்கணுங்கிற மாதிரி இப்படி பண்ணி விடுங்கிற மாதிரி அவங்க முயற்சி பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா பிரசாந்த் கிஷோர் ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, இப்போ இன்னைக்கு நிறையா தரவுகள் வட இந்தியாவை குறி வச்சு வந்திருக்கு. முழுக்க இதுவரையும் ஜெயிச்ச BJP ஜெயிச்ச இடங்கள்ல மீண்டும் BJP மட்டுமே ஜெயிக்க போதான் அப்படிங்கிற மாதிரி தரவுகளை அவங்க பதிவு செஞ்சுட்டாங்க. பிரசாந்த் கிஷோர் வந்து ஒரு 15-20 நாளைக்கு முன்னாடி சொல்லியிருப்பார், உங்கள்கிட்ட கூட கேட்டேன்னு நினைக்கிறேன் அந்த கேள்வியை. 12% தமிழ்நாட்டில் பாஜக வளர்ந்துருச்சு, ஆனால் பாஜக தமிழ்நாட்டில் ஜெயிக்காது, ஆனால் 12% வந்துருச்சு, 7லிருந்து 8 இடம் கிடைக்கும்னு சொன்னப்பையும் தமிழ்நாட்டில் பலர் அதிருப்தி அடைஞ்சாங்க. என்னதுங்க இது, என்ன எந்த அடிப்படையில் பேசுகிறாங்கன்னு. அன்னைக்கு பிரசாந்த் கிஷோர், அதுக்கப்புறம் இப்போ நியூஸ் 18, இன்னைக்கு நிறைய சேனல்ஸ், இது எல்லாமே ஒரே ஸ்கிரிப்டாக இருக்கே.
ஒரே விருப்பம் உள்ளவர்கள், அதனாலதான் ஒரே ஸ்கிரிப்டா இருக்கு.
இல்லை ஸ்கிரிப்ட் ஒரே மாதிரி இருக்கே. அதாவது தென்னிந்தியாவிலும் பாஜக இருக்குது, ஒரே ஆள் தான் லீக் கொடுத்துருப்பாங்களோ.
ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்தது வேற யாரோ. இது தருமி வந்து வாசிப்பது, எழுதி கொடுத்தது ஈஸ்வரன்.
இது எல்லாம் இப்போ ஒரே கூட்டணியில் அவர்கள் செயல்படுறாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ இந்த நிலையில் வந்து வட இந்தியா முழுக்க வந்துடும், இந்தி பெல்ட் ஃபுல்லாக வந்துடும் அப்படிங்கிறத இப்போ மீண்டும் மீண்டும் பரப்புகிறாங்க. இதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது? ஏன்னா அகிலேஷ் ராகுல் அலைன்ஸ் பீகார், இதில் வந்து இந்தியா கூட்டணி அலைன்ஸ் வந்ததுக்கப்புறம் எல்லாருமே காட்சி மாறுதுங்கிற விஷயத்தை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி 2 நாளாக கருத்து கணிப்பில் நார்த்து முழுக்க BJP அடிக்குங்கிற மாதிரி பரப்புகிறாங்களே, இப்படி உண்மையிலே எதுவும் மாறி இருக்குமா நார்த்தில்? இல்லை நார்த்து அதே சினாரியோல தான் இருக்கா?
நான் அப்படி நினைக்கல. எங்க இதுல எங்க குரூப்ல ஒருத்தர் வந்து எழுதியிருந்தாரு, இந்த BJP has reached its plateau in the last election. North இந்தியாவில் வந்து இதற்கு மேல் அவர்கள் சென்று கொண்டிருந்த இடத்திலிருந்து சமதளத்திற்கு வந்து விட்டார்கள். உச்சியில சமதளத்துக்கு வந்துட்டாங்க, இதுக்கு மேல உச்சி அவங்களுக்கு கிடையாது அப்படின்னு சொல்லி எழுதியிருந்தாரு. அதுதான் உண்மையா இருக்கும்னு நான் நம்புறேன். இது கீழே போகும். பொதுவாக எதிர்பார்க்கறது என்னன்னா 303ல இருந்து அவங்க 20ல இருந்து 40 சீட்டு இழந்து விடுவார்கள் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது.
அதாவது அவங்க என்ன சொல்கிறாங்க, சத்தீஸ்கர், ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ் அதை ஹார்ட்கோர் ஹிந்தி பெல்ட்டில் கடைசி 2019 என்ன வாங்கினாங்களோ அதே மாதிரி வாங்கி ஒரு சீட்டோ 2 சீட்டோ தான் congress ஜெயிக்குங்கிறத இன்னைக்கு கருத்து கணிப்பாக போட்டிருக்கிறாங்க. அந்த ஹார்ட்கோர் ஹிந்தி பெல்ட்டில்.
இவங்களுக்கு அப்துல் கலாம் பிடிக்காது, ஆனால் அவர் சொன்ன ஒரு வார்த்தை பிடிக்கும், கனவு காணுங்கள்னு சொன்னாரு. அது ரொம்ப பிடிச்சிருக்கு இவங்களுக்கு. கனவு கண்டுகிட்டு இருக்கு.
அந்த ஹிந்தி பெல்ட்டில் இப்போ நடந்த தேர்தலில் இருந்து இப்போ ஓட்டிங் பிஹேவியர் மாறி இருக்குன்னு நம்ம நம்பலாம். மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், சத்தீஸ்கர் மூணுலையும் அந்த இப்போ நடந்த தேர்தல்.
இந்த பாருங்க, மத்திய பிரதேசலையும் மத்திய பிரதேச ராஜஸ்தான்லையும் இன்னைக்கு நடந்த எலெக்ஷன் அதே மாதிரி நடந்தாலே 50-50 தான் கிடைக்கும் congress க்கும் இவங்களுக்கும் BJP க்கும். ஒரு கட்சி வந்து ரொம்ப இல்லை, 55-45 கிடைக்கலாங்க. 55% BJP க்கு, 45% congress உக்கு கிடைக்கலாம். ஆனால் congress ஒண்ணுமே இல்லாமல் போகணும். ஏன் ராஜஸ்தான்ல congress வந்து 1% ஓட் பேங்கை கூட்டியிருக்காங்களே, இவங்க 3% கூட்டிட்டாங்க, அதனால இந்த மாதிரி நடந்தது. ஓட் பேங்க் ரெண்டு கட்சியுமே கூட்டியிருக்காங்க. அப்ப இப்ப congress சும்மாவா இருப்பாங்க? முயற்சி பண்ணத்தானே செய்வாங்க. எங்கெங்கெல்லாம் பலம் பொருந்திய கட்சியா இருக்கோ அங்கெல்லாம் congress முழு முயற்சி எடுக்கத்தான் செய்யும். மாநிலங்களை பொறுத்த மட்டும் மாநிலங்கள்ல வந்து இவங்களுக்கு BJP க்கு என்ன பலம் இருக்கு? பலம் எல்லாமே மாநில கட்சிகளுக்கு தான் இருக்கு. அப்படி இருக்கும்போது இப்படி சொல்றது.
பிளஸ் ஒரிசால வந்து கூட்டணி அமைப்போம்னாங்க, இன்னைக்கு வரைக்கும் ஃபைனல் நியூஸ் வரலையே.
ஆனால் அவர் ஆல்ரெடி BJP யோட நல்ல டைப்பில் தானே இருக்கிறாரு.
இல்ல, நல்ல டயத்துல இருக்காரு. ஆனா அதே சமயம் இவங்க கேட்டதுக்கும் அவர் தயார் சொல்லியிருந்திருப்பாரு. அவர் என்ன சொன்னாரு, நான் போன தடவை 103 தொகுதியோ என்னமோ 108 தொகுதியோ பிடிச்சவங்க, அவங்க சொன்னாங்க பிஜேடி வந்து பட்நாயக் பார்ட்டி நாங்க 100 தொகுதி போட்டி போடுறோம்னு கேட்டாங்க. இவங்களுக்கு அந்த 100 தொகுதியை கொடுக்கறதுக்கு இவங்களுக்கு விருப்பம் இல்லை. ஏன்னா 100 தொகுதி கொடுத்தா மறுபடியும் தனிப்பெரும்பான்மையா அவங்க வந்துருவாங்க, இருக்கக்கூடாது, நம்மளை டிபெண்ட் பண்ணி இருக்கணும் அப்படின்னா தான் அவங்க காலை வாரி விட முடியும். ஏன்னா இவங்களை யாரெல்லாம் சார்ந்திருந்தார்களோ அவர்கள் அத்தனை பேருமே காலை வாரிவிட்ட பெருமை கூடையவர்கள் BJP யினர். இது வரைக்கும் அதுதான் நடந்திருக்கு. சிவசேனாவாகட்டும், இங்க ஏடிஎம்கே ஆகட்டும், நிதிஷ்குமார் ஆகட்டும், எல்லாமே அதுதான் நடந்திருக்கு. அது இவங்களுக்கு தெரியும், பட்நாயக் தெரியும். Patnaik has got a very able aide in him. ஒரு உதவியாளர், அவருடைய தனி உதவியாளராக பல ஆண்டுகள் தமிழ்நாட்டிலிருந்து போன ஒரு ஐஏஎஸ் அதிகாரி இப்ப ரிசைன் பண்ணிட்டார், பாண்டியன்னு சொல்லி.
ஆமா ஆமா ஆமா
பாண்டியன் பத்தி அங்க வந்து கேட்கும்போது பாண்டியன் வந்து அவருடைய ஆல்டர் ஈகோன்னு சொல்லுவாங்க, பட்நாயக்கோட ஆல்டர் ஈகோன்னு சொல்லுவாங்க. போன தடவை கொரோனா நடந்தபோது அந்த ஒரு மாநிலத்துல தான் அவங்க சொன்னாங்க, எல்லா ஹாஸ்பிட்டலுடைய அட்மிஷனையும் ஸ்டேட் கவர்மெண்ட் தான் கண்ட்ரோல் பண்ணுட்டாங்க. நாங்க தான் அட்மிஷன் கொடுப்போம், நீ கொடுக்க கூடாது. ஒவ்வொரு ஆளுக்கும் உன் ட்ரீட்மெண்ட்டுக்கு நாங்க 7,500 ரூபா கொடுக்குறோம், அதுக்கு மேல உனக்கு செலவு ஆகாது அப்படின்னு சொன்னதன் மூலம், சொல்றது மட்டும் இல்ல, அட்மிஷன் முதல்ல கொடுத்து ஏழை எளியவருக்கு கொடுத்தாங்க. தமிழ்நாட்டில் ஏடிஎம்கே ஆட்சியில் நடந்தது கேவலம் 3 லட்சம் உள்ள போ அட்மிஷனுக்கு வந்து வாங்குறது இந்த பிரைவேட் முதல் ஃபேஸ்ல பிரைவேட் ஹாஸ்பிட்டல் அத்தனை பேர் ஓடி போயிட்டாங்க, கதவை மூடிட்டு ஓடிட்டு போயிட்டாங்க. அதுல வருமானம் வரும் தெரிஞ்சுன்னு அவங்க எல்லாரும் ஓடி வந்தாங்க. ஓடி வந்து ஒரு அட்மிஷனுக்கு 3 லட்சம் ரூபான்னு வாங்கினாங்க. இதுதான் உண்மை. ஆனா அங்க பட்நாயக்கில் என்ன நடந்துச்சுன்னு பாருங்க, ஒரு அட்மிஷனுக்கு 7,500 ரூபா நாங்க ஹாஸ்பிட்டலுக்கு கொடுத்துருவோம், ஏழைகளுக்கு தான் முதல்ல ப்ரையாரிட்டி கொடுப்போம், நீ ஏழைகள்ட்ட ஒரு பைசா வாங்கக்கூடாது. இப்படியெல்லாம் செஞ்சதுனாலதான், தொடர்ந்து இப்படிலாம் செஞ்சுக்கிட்டு இருந்தனாலதான் அவங்களுக்கு நல்ல பேர் இருக்காங்க. அதனால BJP வந்து வரமாட்டேன்னு சொன்னா சரி நீ வர வேண்டாம்னு சொல்லிட்டு போயிடுவாங்க.
ஆமா.
தனித்து நின்று அவர்களால் மாநிலத்தை பிடிக்க முடியும், சந்தேகமே இல்லாம.
ஆனா இப்போ அந்த ராமர் கோயில் அவங்க எதிர்பார்த்த அளவு கை கொடுக்கல, அப்படிதானே அவங்களுக்கு ஹிந்தி பெல்ட்டில்?
தெரியல, இவர் வந்து ஒண்ணு சொல்லியிருக்காரு, நம்ம பிரதம மந்திரி வந்து ராமர் கோயிலுக்கு இவங்க வரலன்னு சொல்லி திமுக காரங்களை வந்து திட்டியிருக்காரு நேத்து மீட்டிங்ல. இப்ப என்னுடைய கேள்வி எல்லாம், ஐயா அவங்களுக்கு கோயிலுக்கு போறதில்ல, கட்சியை பொறுத்த மட்டும் அவங்க கோயிலுக்கு போறதில்லைன்னு கொள்கை உள்ளவங்க, அவங்க கோயிலுக்கு போல. நீங்க கோயிலுக்கு போறவங்க தமிழ்நாட்டுக்கு வர்றீங்க, தமிழ் கடவுள் முருகன் கோயிலுக்கு நீங்க ஏன் போல கேட்போம்ல. அங்க போனாலும் ராமேஸ்வரம் போனாலும் ராமர் கோயிலுக்கு தான் போறீங்க, முருகன் கோயிலுக்கு ஏன் போல? அப்ப முருகன் உங்களுக்கு பிடிக்காதா?
ஸ்ரீரங்கத்துக்கு ஸ்ரீரங்கத்துக்கு போனார்ல.
ஸ்ரீரங்கம் பெருமாள் கோயில் தானே, அதுவும் முருகன் கோயில்.
ஆ ஆ ஆ. ஓ, வைணவம் தான் அதுவும். அந்த ராமர் கிருஷ்ணர் அந்த இதுதான்.
வைணவம் தான், அதுவும் வைணவம் தான்.
ஆ ஆ ஆ. ஓகே ஓகே.
இல்ல, அவர் எந்த கோயிலுக்கு போறது பத்தி நமக்கு ஆட்சேபம் இல்லை. இவங்க ராமர் கோயிலுக்கு போலன்னு பேசினாருன்னா இந்த மாதிரி கேள்வி வரும்ல, நீங்க ஏன் முருகன் கோயிலுக்கு போலன்னு சொல்லி கேள்வி வரும்ல.
ம்.
அவங்கவுங்க நம்பிக்கையில அவங்கவுங்கள விட்டுறதை விட்டுவிட்டு இதெல்லாம் ஒரு பேச்சுன்னு பேசிக்கிட்டு இருக்காங்கல்ல, அதுதான் வருத்தம்.
முருகன் கோயில் பழனிக்கு வரல. இப்போ இந்த சிஏஏ சட்டம், ஒரே நாடு ஒரே தேர்தல்லாம் எப்படி அவங்களுக்கு ஓட்டுக்கு கை கொடுக்குன்னு நினைக்கிறாங்களா அவங்களுடைய ஓட் பாலிடிக்ஸ்க்கு?
இல்ல, ஓட்டு கை கொடுக்குங்கிறதுக்காக கொண்டு வரல.
சிஏஏ வந்து அதாவது பல பேருக்கு வந்து உண்மை நிலவரங்கள் தெரியாது. இந்த இதில் வந்து டிவி சேனல்ல பேசுறவங்க கூட, இப்போ என்னுடைய நண்பர் ஸ்ரீராம் வந்து ஒரு தினம் பேசும்போது அசாம் பொறுத்த மட்டும் பிரச்சனையே கிடையாது, அங்க நேஷனல் ரிஜிஸ்டர் என்னைக்கோ வந்துச்சு தெரியுமா, இன்னைக்கு வந்து ஏதோ ஒரு சின்ன ஸ்பிளிண்டர் குரூப் அங்க போரிட்டுக்கிட்டு இருக்காங்கன்னாரு. உண்மை என்ன தெரியுமா? நேஷனல் ரிஜிஸ்டர் இருந்துச்சு, முதல்ல இருந்தே இருந்தது. அது எதனால வந்தது? ஏஏஎஸ்யூ, ஏஜிபி இந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் ஆர்கனைசேஷன் வந்து அங்க போராட்டம் நடத்தினாங்க. ரொம்ப வெளிமாநிலத்தோ வெளிநாட்டுக்காரங்க வர்றாங்க, நாங்க சப்மர்ஜ் ஆயிருவோம், எங்களுடைய ஐடென்டிட்டியே காணாம போயிருன்னு சொன்னபோது ரொம்ப அஜிடேஷனுக்கெல்லாம் அப்புறம் government of India, supreme court intervention அதெல்லாம் நடந்து இந்த நேஷனல் ரிஜிஸ்டர் வந்துச்சு, நேஷனல் பீப்புள்ஸ் ரிஜிஸ்டர். இப்போ அந்த நேஷனல் பீப்புள்ஸ் ரிஜிஸ்டர்ல கண்டுபிடிச்சது என்னன்னா, லட்சக்கணக்கான இந்துக்களும் லட்சக்கணக்கான, ஏன்னா அது கட் ஆஃப் டேட் வந்து 1971, 1971க்கு அப்புறம் யார் வந்திருந்தாலும் அவங்கள திருப்பி அனுப்பிடுவோம், அவங்களுக்கு குடியுரிமை கொடுக்க மாட்டோம். அதுல லட்சக்கணக்கான முஸ்லிம்கள் இருந்தாங்க, லட்சக்கணக்கான இந்துக்கள் இருந்தாங்க. இது அசாமீஸை பொறுத்த மட்டும் ஹிந்து முஸ்லீம்ங்கிற பிரச்சனை இல்லை. யாரா இருந்தாலும் எங்க நிலத்தை வந்து ஆக்கிரமிச்சுக்கிட்டு இருக்காத, போ உங்க ஊருக்கு போ அப்படின்னு அவங்க கேட்கறாங்க. இப்ப இவங்க சட்ட திருத்தம் சிஏஏ பண்ணதுல என்ன பண்ணிருக்காங்க, கட் ஆஃப் டேட்டு 2024ன்னு கொண்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் இன்னொன்னு என்ன பண்ணாங்க, முஸ்லீம்ஸுக்கு கொடுக்க மாட்டோம், நான் முஸ்லீம்ஸுக்கு மட்டும்தான் கொடுப்போம். அப்போ லட்சக்கணக்கான ஹிந்துக்கள் 1971க்கு அப்புறம் வந்தவங்க அத்தனை பேரையும் லெஜிட்டிமைஸ் பண்றாங்க. இப்ப அசாம்காரங்க எப்படி பாக்குறாங்க, இது எங்களை மறுபடியும் நசுக்கிற, அவங்க கோர்ட்டுக்கு போயிருக்காங்க பாருங்க, ரூல்ஸ் எதிர்த்து. இதுதான் உண்மை நிலவரம். இது வந்து வெளியில வந்து ஸ்ரீராம் வந்து சொன்னார், ஆமா இது பண்ணிட்டாங்க, நேஷனல் ரிஜிஸ்டர் பண்ணிட்டாங்க, என்னைக்கோ பண்ணிட்டாங்கன்னா அந்த பண்ணதை வந்து காலியாக்குற வேலையை இப்ப பண்ணிருக்கீங்கல்ல. அதனால வந்து அசாம்ல வந்து இது பெருத்த எதிர்ப்பை கிளப்பும். பெங்கால்ல இவங்க என்ன எதிர்பார்க்கறாங்கன்னா, முஸ்லிம்ஸ் எல்லாம் நம்ம வந்து இது அனுப்பி விட்டுருவோம்னு சொல்லி சொன்னா இங்க உள்ள இந்துக்கள் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, அப்ப இந்துக்கள் எல்லாத்தையும் சேர்த்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு பெங்கால்ல வந்து ஆமா மத உணர்வுங்கிறது நீர்வூத்த நெருப்பா இருக்கு, ஆனா அதை விட ஸ்ட்ராங்கா வந்து வங்காளிங்கிற ஐடென்டிட்டி இருக்கு. நமக்கு வந்து நான் அடிக்கடி சொல்வேன், நமக்கு இருப்பது தமிழ் வெறி, வங்காளிகளுக்கு இருப்பது வங்காளி மொழியின் நேசம். நம்ம ரொம்ப வந்து உணர்ச்சி வசப்பட்டுருவோம். அவங்க அந்த அளவுக்கு உணர்ச்சி வசப்பட மாட்டாங்க. But they admire, they praise their language. அவங்களுடைய இதெல்லாம் வந்து இப்போ ஐஏஎஸ்ல நாங்கள் இருந்தபோது ஒரு சோஷியல் ஃபங்க்ஷன் நடக்குதுன்னா, நாங்கள் வந்து நான் வேஷ்டியை கட்டிட்டு போகும்போது எல்லாரும் ஓய் சவுத் இந்தியன் வந்துட்டாரு அப்படின்னு ரொம்ப அட்மைரிங்காக சொல்லுவாங்க. உங்களுடைய இதை வந்து பாரம்பரியத்தை நீங்க ஃபாலோ. அதே மாதிரி அவங்களும் அந்த கலர் கலரான ஜிப்பா, அது மாதிரி நான் சாதாரண நேரத்தில் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் பார்க்க முடியாது, அந்த மாதிரி போட்டுட்டு அவங்களுடைய பாரம்பரிய உடையை அணிஞ்சுக்கிட்டு வருவாங்க. அங்க வந்து அவங்க வந்து ஒருக்க வந்து நான் பார்த்தேன், வங்காளிகளுக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து மற்றவங்களை வந்து மதிக்கிற குணம் இருக்குன்னா, இதுல கொரமாண்டல் எக்ஸ்பிரஸ்ல நான் ஒருக்க போய்கிட்டு இருந்தேன். போய்கிட்டு இருந்தபோது சில இவங்க வந்து ஏதோ ஒரு சமையல் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு இத ஒரு பெங்காலி, இது ஒரு நான் இவர் ஒருத்தர் இந்தி பேசுற ஒருத்தர், அந்த இவங்களை அந்த சமையல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தவங்கள ஒரியா காரியம் தானே, உன் புத்தி இப்படித்தானே இருக்கும் அப்படின்னாரு. அங்க இருந்த வங்காளிகள் வந்து உடனே அவன் சமையல் பண்ணது தப்பு, அதை நீங்க கண்டீங்க, அது என்ன ஒரியாக்காரன் தானே பேசுறது, என்ன பேசியது, அது எப்படி பேச முடியும்?
ம். ம்.
கேட்டது யாரு? வங்காளி.
வங்காளி.
இன்னொரு இனத்தை சேர்ந்தவனை நீ அவமானப்படுத்தக்கூடாது. அந்த கேட்டவர் யாரு? எம்ஏயும் எம்எஸ்சியும் படிச்சவங்க கிடையாது, சாதாரண வங்காளிகள், ஒரு லோயர் மிடில் கிளாஸ் பீப்புள். எவ்வளவு பெருமையான விஷயம் தெரியுமா? சில பேர் என்கிட்ட கேட்பாங்க, வெஸ்ட் பெங்கால் இருந்தீங்கன்னு ரொம்ப பெருமை. ஆமா, நான் ரொம்ப பெருமையா இருக்கேன். ஏன்னா அந்த அந்த மக்கள் வந்து சுதந்திர உணர்வு உள்ளவர்கள், மற்றவங்களை மதிக்க தெரிஞ்சவங்க. அதனால இங்க வந்து மேற்கு வங்கத்துல அவ்வளவு லேசா நீங்க வந்து இது பண்ண முடியாது. பண்றதுக்கான வாய்ப்புகள் சுரவர்தி சக்கரவர்த்தி காலத்துல வந்தது. அவர் அதிகம் முஸ்லிம்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் பண்ணார். அதனாலதான் நவகாளி யாத்திரை வந்து மகாத்மா காந்தி அங்க போய் நடத்த வேண்டியிருந்தது, இது ஈஸ்ட் பெங்கால போய் நடத்த வேண்டியிருந்தது. அதனால நீர்பூத்த நெருப்பா வந்து இந்த மத உணர்வுகள் இருக்கலாம். ஆனால் இதுவரை இருந்த அரசுகள் congress, லெப்ட் ஃப்ரண்ட், மம்தா பானர்ஜி மதச்சார்பின் மேல ரொம்ப உறுதியா இருந்தாங்க.
ம்.
அதனால கீழே யாராவது ஒருத்தங்க ஏதாவது கலாட்டா பண்ணணும்னு நினைச்சா கூட மேல உள்ளவங்க உறுதியா இருந்ததுனால கலாட்டா பண்ணாம இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு BJP ஆட்சிக்கு வந்ததுன்னா கீழே உள்ளவன் கலாட்டா பண்ணுவான், ஏன்னா மேல இருந்து ஆசீர்வாதம் கிடைக்கும்ல. அதனால போற இடத்துல எல்லாம் இப்படி மத கலவரத்தை தூண்டிக்கிட்டு போற இடத்துல இந்திய மக்களை பிரிச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு நமக்கு ஒரு ஆளுங்கட்சி தேவையா?
கண்டிப்பாக. வங்காளிகள் நீங்கள் சொன்ன மாதிரி மத கலவரம் இந்த மாதிரி பல்வேறு வரலாறுகள் அங்கே இருந்தாலும் தாய்மொழி தினம்னு ஒரு தினம் உருவானது காரணமே வங்காளிகளுடைய மொழி பற்று தான். அந்த அளவுக்கு முக்கியமாக இருந்திருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான மாநிலங்களை குறிவைத்து இவர்கள் குடியுரிமை மதத்தின் அடிப்படையில் பிரிக்க பார்க்குறாங்க. இதுவும் பெரிய அளவில் ஓட் பாலிடிக்ஸில் கை கொடுக்காதுன்னு சொல்லியிருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு அறம் சார்ந்து தார்மீகம் சார்ந்து இதையெல்லாம் எதிர்க்க வேண்டிய இடத்தில் நாம் இருக்கிறோம் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லியிருக்கீங்க. பார்ப்போம். ஆனால் தொடர்ச்சியான கருத்து கணிப்புகளை அவங்க வடக்கையும் அங்கே வந்துருச்சு, தமிழ்நாட்டிலையும் BJP வந்துருச்சுங்கிற மாதிரியான கருத்து கணிப்புகளை தொடர்ச்சியாக வெளியிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதை ரொம்ப லாஜிக்காக தர்க்க ரீதியாக ஆய்வு செய்தால் பெரிய சிஃபாலஜிலாம் படிச்சிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. தேர்தல் அணுகுமுறையோட நேரடியாக தமிழ்நாட்டில் விஷயம் தெரிஞ்சவன் தஞ்சாவூர் பட்டுக்கோட்டைக்காரனை கேட்டாலே அது எப்படி 5 இடம் வரும், அதுவும் எப்படி 41 இத்தனை பர்சன்டேஜ் ஓட்டு வருங்கிறது தெரிஞ்சிடும். ஆனால் அவர்கள் ஆய்வு செஞ்சு கொடுக்கல. அப்படியே ஒரு 19 ஒரு கணக்கில் BJP தான் ஜெயிக்கணுங்கிற மாதிரி கணக்கு எழுதுங்கிற மாதிரி எழுதி கொடுத்துருக்குறாங்க. அது எடுபடாதுங்கிறது.
நீங்க ரொம்ப கரெக்டா சொன்னீங்க, ரொம்ப கரெக்டா நீங்க சொன்னீங்க. தஞ்சாவூர்கார்ட்ட கேட்டேன், ஏன் தெரியுமா? என்னோட நண்பர் தஞ்சாவூர்கார் ஒருத்தர்ட்ட நான் நேத்தான் பேசிக்கிட்டு இருந்தேன்.
ஓ! ஆ, ஆ, ஆ. ம், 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 ம். ஆ, ஆ, ஆ.
கண்டிப்பாக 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 பார்ப்போம். தமிழ்நாட்டு மக்கள் இயல்பாகவே அறிவுடையவர்கள், விழிப்புணர்வு உடையவர்கள். எதையும் ஒரு சென்சிபிளாக அணுகக்கூடிய ஒரு பார்வை வந்து தென்னிந்திய மக்களுக்கு உண்டு. குறிப்பாக தமிழர்களுக்கு அது அதிகமாகவே உண்டு. அப்பேற்பட்ட தமிழ்நாட்டிலேயே இப்படிப்பட்ட பிரச்சாரங்கள்லாம் செய்கிறாங்க. நீங்கள் அந்த மேடையிலேயே போய் இது ரொம்ப அபத்தம் அப்படிங்கிறத, ஒரு சீட்டு கூட கிடைக்காத ஒரு கட்சியை நீங்கள் எப்படி இப்படி சொல்கிறீங்க, என்ன ஆய்வு முறை இருக்குன்னு அந்த மேடையில் வச்சே சவால் விட்டு சொல்லியிருக்கீங்க. இப்போ நம்ம விவாதத்துலேயும் ரொம்ப தெளிவாக தமிழ்நாட்டு மக்களுக்கு எடுத்து வச்சிருக்கீங்க. தொடர்ச்சியான இது மாதிரியான விவாதங்கள், நேர்காணல்கள், கருத்து பரிமாற்றங்கள் மக்களை அரசியல்படுத்தும், கூடுதல் தெம்பு கொடுக்கும், ஒரு அவேர்னஸை கொடுக்குறதோடு மட்டும் இல்லாமல் ஒரு துணிச்சலையும் கொடுக்கும்னு நான் நம்புகிறேன். உங்கள் நேரம் ஒதுக்கி பல்வேறு தரவுகளை உங்களுடைய தனிப்பட்ட அனுபவங்களிலிருந்தும் உங்கள் படிப்புகளிலிருந்தும் மக்களுக்கு தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டு இருக்கிறதுக்கு மிக்க நன்றி.
வணக்கம் ஜீவா, வணக்கம்.